எனக்கு புரிகிறது, இப்போ மக்கள் மத்தியில் கூட ஒரு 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 கவலை என்று சொல்லுவேன், அல்ல அதிருப்தி என்று சொல்லுவேன், இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் கடந்த கடந்த ஆறு ஏழு மாதமாக இந்த ஸ்ரீதரன் வெளிப்படையாக சொன்ன அவர்களுக்குரிய முரண் நிலைகள் வெளியில் நான் சொல்லாத அளவுக்கு இருந்தது. அது எல்லாத்தையும் பல இடங்களில் நான் சமாளித்து கொண்டு தான் வந்திருக்கேன். தே பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் இருந்து அது நடந்து கொண்டு இருக்குது. நான் செய்து கொண்டு தான் வாரேன். நான் சு துரதிருஷ்டவசமாக அண்மையிலே நடந்த விஷயம் பகிரங்க வழிக்கு வந்துச்சு. அதுக்காக அதை நான் தெளிவுபடுத்த, நான் சுதந்திரனு ஸ்ரீதரனுக்கு ரிப்ளை பண்ணுற நோக்கம் எனக்கு இல்லை. ஆனால் நாங்கள் தெரிவுகள் பிள்ளைகள் யாப்புகள் பிள்ளைன்றதை மக்களுக்காக தெளிவுபடுத்தலை மட்டும் நான் செய்திருக்கேன். மற்றது தெரிவுகள் எல்லாம் சட்டபூர்வமானது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது சவாலுக்கு உட்படுத்தி இல்லாது அது அதை உறுதிப்படுத்துறது. நான் இந்த யாப்பு அடிப்படையில் என்றதை நானே உறுதிப்படுத்தி கொண்டேன். ஆனால் முதல் தெரிவுகள் எல்லாம் நான் ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தாறு தான் பொதுச்சபை என்றதில் நான் தெளிவாக இருக்கேன். அது இப்போ நெடுகவே சொல்லிட்டேன். முந்நூற்றி இருபத்தாறு வந்தது எல்லாமே பிழை, அது அது யார் பிழை யார் சரியென்று சொல்லிக்கொண்டு விவாதிக்க முடியலை. எல்லா நீதிமன்றத்திலையும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய நீதிமன்றத்தை தீர்ப்பு தீர்மானம் அதன்படி போவோம். அது என்ன தீர்ப்பாக இருக்கட்டும் நீதிமன்றம். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவு, ஏதோ அங்கேயோ ஒரு பிழை நடந்தபடியாத்தால நீதிமன்றம் தடை உத்தரவு கொடுத்துருக்கு. அதை நீதிமன்றம் போய் தீர்க்கட்டும்.